தடுப்பூசி போட்டவர்களே, இதோ வந்தது முக்கிய அப்டேட், உடனே செய்யுங்கள். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உலகம் முழுவதும் பரவியது கொரோனா வைரஸ். இதனால் உலகமே முடங்கியது. இந்தியாவிற்கு மர்ம நபர்களால் வந்த கொரோனா வைரஸ் இந்தியா முழுவதும் பரவி இந்தியாவை லாக்டவுனுக்கு அழைத்து சென்றது. கொரோனாவை தடுக்கும் முயற்சியாக தடுப்பூசி முயற்சிகள் உலகெங்கும் மேற்கொள்ளப்பட்டன. கொரோனா காலகட்டத்தில் மட்டுமல்ல, தற்போதும் நம் உயிரை காப்பாற்றிய தடுப்பூசிகள் கோவாக்சின், கோவிஷீல்டு ஆகிய இரு தடுப்பூசிகளாகும். கொரோனாவுக்கு எதிரான உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டம் இந்தியாவில்தான் செயல்படுத்தப்பட்டது. கொரோனாவின் கோர தாண்டவத்தால் நூற்று முப்பத்து ஐந்து கோடிக்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் பலி எண்ணிக்கை என்பது குறைவாகும். கொரோனா வேகமாக பரவியதை தொடர்ந்து லாக்டவுன் என இரண்டு வருடங்கள் எந்த வருமானமும் இல்லாமல் பல இடர்பாடுகளுக்கு இடையே மக்களை காப்பாற்றியது மத்திய அரசு. நம்மூர் மக்களை மட்டுமல்ல, உலக ஏழை நாடுகளுக்கும் தடுப்பூசி வழங்கி உலக மக்களை காப்பாற்றியது இந்தியாதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. கோவாக்சின் என்ற தடுப்பூசியை இந்தியா தனது சொந்த முயற்சியில் தயாரித்தது. மேலும் இங்கிலாந்தை சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா என்ற மருந்து நிறுவனம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கோவிஷீல்டு என்ற தடுப்பூசியை தயாரித்தது. உலக சுகாதார நிறுவனத்தின் ஒப்புதலுடன் பெரும்பாலான நாடுகளில் கோவிஷீல்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இந்தியாவிலும் கோவாக்சின் தடுப்பூசியுடன் அஸ்ட்ராஜெனகாவின் கோவிஷீல்டுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அன்று கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு தற்போது அதே தடுப்பூசி குறித்து சமூக வலைதளங்களில் தவறாக பதிவிட்டு கேலி செய்து வருகிறார்கள் சில சமூக போராளிகள். கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட அத்தனை பேரையும் நிம்மதியாக இருக்கவிடக் கூடாது என்று சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார்கள். யாரோ ஒரு பிரபலம் ஏதோ ஒரு காரணத்தால் இறந்தால் கூட அந்த மரணத்துக்கும் தடுப்பூசிக்கும் முடிச்சு போட்டு அச்சுறுத்தி வருகிறார்கள். உடலில் எந்த நோய் அறிகுறி தென்பட்டாலும் அதற்கு கொரோனா தடுப்பூசியே காரணம் என்பது போல வதந்திகள் வாட்ஸ்அப் சமூக வலைதளங்கள் வழியே வேகமாக பரவி பலரையும் அச்சத்தில் ஆழ்த்துகின்றன. இந்த வதந்திகளுக்கு சில செய்திகளும் அவ்வப்போது கொம்பு சீவி விடுகின்றன. சமீபத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசி பற்றி வெளியான ஒரு செய்தி அப்படிப்பட்டதுதான். கோவிஷீல்டு தடுப்பூசியை தயாரித்த ஆஸ்ட்ராஜெனகா நிறுவனத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் ஐம்பத்தி ஓரு வழக்குகள் விசாரணையில் உள்ளன. இந்த விசாரணையின் போது தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்களுக்கு அரிதாக ரத்தம் உறைதல் பிரச்சனை ஏற்படும் என்று அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் சொன்ன தகவல் பூதாகரமாக இந்தியாவில் பரவுகிறது என்று பரபரப்பு செய்திகள் வெளியாகின்றன. உடனே நம்ம ஊர் சமூக வலைதள மருத்துவர்கள் எல்லாம் தடுப்பூசி போட்டுக்கொண்டால் பல நோய்கள் வரும் என பட்டியல் போட்டு சமூக வலைதளங்களில் பரபரப்பை கிளப்பி வருகிறார்கள். இந்தியாவில் சீரம் இன்ஸ்டிடியூட் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை தயாரித்தது. இந்தியர்களில் அதிகம் பேர் போட்டுக்கொண்டது இதைத்தான் என்பதால் இந்த தடுப்பூசி குறித்த அச்சம் நம் ஊரில் வேகமாக பரவுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த ரத்தம் உறைதல் பிரச்சனை குறித்து தடுப்பூசி உருவாகும் போதே அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் சொல்லிவிட்டது. இது மிக அரிதாக தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் லட்சம் பேரில் ஒருவருக்கு ஏற்படும் பிரச்சனை. பெரும்பாலும் இது தடுப்பூசி போட்டுக்கொண்ட இருபத்தி ஓரு நாட்களுக்குள் ஏற்படும் என்று அப்போதே இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இது புது தகவல் இல்லை. தடுப்பூசி என்றில்லை, எந்த மருந்துமே நூறு விழுக்காடு பலன் தருவதும் இல்லை, நூறு விழுக்காடு பாதுகாப்பானதும் இல்லை. ஒரு மருந்தின் விளைவுகளையும் பக்க விளைவுகளையும் எடை போட்டு நல்ல விளைவுகள் எந்த அளவுக்கு அதிகம் என்பதை வைத்தே அனுமதி தருவார்கள். உலகெங்கும் பயன்பாட்டுக்கு வந்த எல்லா கொரோனா தடுப்பூசிகளுமே பாதுகாப்பானவைதான். கொரோனா தடுப்பூசியால் நீரிழிவு, மாரடைப்பு வருமா என்று சிலர் கேட்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நடந்த திடீர் உயிரிழப்புகள், அதாவது சடன் டெத் பற்றி ஐ சி எம் ஆர் ஆய்வு ஒன்றை நடத்தியது. அந்த ஆய்வில் கொரோனா தடுப்பூசி இரண்டு டோஸும் போட்டுக்கொண்டவர்களிடம் பெரிதாக உயிரிழப்பு எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. இன்னும் சொல்லப்போனால் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டதால் பலர் உயிர் பிழைத்துள்ளனர். இந்தியாவில் கொரோனா தடுப்பூசிகளின் விளைவுகள் குறித்து ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வு செய்தது. ஒருவேளை தடுப்பூசிகளை பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் இந்தியாவில் இன்னும் ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி வரை மரணங்கள் நிகழ்ந்திருக்கலாம் என்று அந்த ஆய்வறிக்கை சொன்னது. ஆனால் இந்த உண்மைகள் எதனாலுமே வதந்திகளின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடித்த மருத்துவ உலகம் வதந்தி பரவலை தடுக்கவும் ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தால் நன்றாக இருக்கும். கொரோனா ஒரு பெரும் அபாயமுள்ள தொற்றாக இருந்து இன்று சாதாரண தொற்று நோயாக மாறியுள்ளதற்கு காரணம் தடுப்பூசிதான். கொரோனா தடுப்பூசி பற்றி பரவும் தவறான தகவல்கள் மற்ற நோய்களுக்கான தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் போது சந்தேகத்தை உண்டாக்கிவிடும். அதனால் தவறான தகவல்களை நம்பாதீர்கள், பரப்பாதீர்கள்.